Tiruvannamalai மாவட்டம் குப்பந்தம் அணை நீர்வரத்து வினாடிக்கு 365 கனஅடியாக உள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், அணையின் முன்னதாக இருந்த நீர்வரத்தின் அளவு என்ன? தற்போது கனமழை காரணமாக எவ்வளவு நீரின் அளவானது அதிகரித்திருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் ஜவ்வாது மலை அடிவார பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த தொடர் மழையால் தொடர்ந்து செய்யாற்றில் வருகின்ற நீர்வரத்தானது வினாடிக்கு 365 கனஅடியாக உள்ளது. குப்பநத்தம் அணையின் முழு கொள்ளளவான 59 அடியில் தற்போது 51.50 அடி நீர்மட்டமாக உள்ளது. இதனால் அணைக்கு வருகின்ற 365 கன அடி தண்ணீரை அப்படியே அணையின் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். மேலும் வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் இன்று கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் செய்யாற்றில் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதனால் துறை சார்ந்த அதிகாரிகள் தொடர்ந்து அணையை கண்காணித்து செய்யாற்று கரையோர மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.